வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் நான்கு நாட்கள் கனமழை பெய்யும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. மாணவர் காங்கிரஸ் நிர்வாகி குடும்பத்தினர் மீது தாக்குதல், ஒருவர் கைது. திருவக்கரை கல்குவாரியில் ஆண் சடலம் மூன்று நாட்களாக கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். புதுவை அரசு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிறது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குனர் இளங்கோவன் பெருமிதம். இனி விரிவான செய்திகள். புதுவையில் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று நிலவுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று தெற்கு வங்கக்கடலில் மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதற்கடுத்த இரண்டு நாட்களில் வடமேற்கு திசையில் தமிழகம், இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை புதுச்சேரியில் கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழையை எதிர்கொள்ள பேரிடர் மேலாண்மை துறையின் உதவி அழைப்பு எண்கள் நூற்றி பனிரெண்டு மற்றும் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு பொதுமக்களின் தங்கள் புகார்களை தெரிவிக்கலாம் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கனமழை காரணமாக கடல் சீற்றத்துடன் காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மாணவர் காங்கிரஸ் குடும்பத்தினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பூமியன்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் சிவபெருமாள். இவரது மனைவி வானதி. இவர்களுக்கு சிவபிரகாஷ், சூரியமூர்த்தி என்று இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் சிவபிரகாஷ் மாணவர் காங்கிரஸ் துணைத் தலைவராக இருந்து வருகிறார். கடந்த பதினோராம் தேதி சிவபிரகாஷ் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது வீட்டு அருகே பேனர் வைக்கப்பட்டிருந்தது. அதனை அப்பகுதியை சேர்ந்த முரளி என்பவர் கிழித்தெறிந்துள்ளார். இது குறித்து சிவபெருமாள் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனையடுத்து போலீசார் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இருவரையும் அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் பூமியின்பேட்டையை சேர்ந்த சாரங்கபாணி, அருள்பாண்டி, அருள்முருகன், சஞ்சய், ரவி, ஷர்வின், விஜயபாரதி, கணேஷ், முரளி மற்றும் சிலர் நேற்று காலை சிவபெருமாள் வீட்டிற்கு சென்று அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் பூந்தொட்டிகளை உடைத்து வீட்டை சூறையாடியுள்ளனர். தொடர்ந்து சிவபெருமாள், அவரது மனைவி சிவபிரகாஷ், சூரியமூர்த்தி ஆகியோரை தகாத வார்த்தைகளால் திட்டி கற்களால் தாக்கியுள்ளனர். வீட்டிற்குள் இருந்த காங்கிரஸ் கட்சி கொடியை எடுத்து வந்து வெளியே போட்டு காலால் மிதித்து அவமதித்ததாகவும் கூறப்படுகிறது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்ததும் அந்த கும்பல் கொலை மிரட்டல் விடுத்து சிவபிரகாஷ் கழுத்தில் இருந்த மூணரை பவுன் தங்க செயினை பறித்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்து சிவபெருமாள் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் சாரங்கபாணி உள்ளிட்ட ஒன்பது பேர் மீது ஒன்பது பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு போலீசார் தேடி வந்தனர். இதில் முரளி என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து எட்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். திருவக்கரை கல்குவாரியில் பிணமாக கிடந்த ஆண் சடலம் குறித்த விவரங்களை போலீசார் தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே திருவக்கரை பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான கல்குவாரியில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன் தலை, கை, கால் துண்டிக்கப்பட்ட நிலையில் பிளாஸ்டிக் பையில் கட்டப்பட்ட ஆண் சடலம் மீட்கப்பட்டது. வானூர் போலீசார் கொலையானவர் யார், எந்த பகுதியை சேர்ந்தவர் என்பது தெரியாததால் வானூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காவல்துறை சார்பில் இறந்தவரின் இடதுபுற மார்பில் கஸ்தூரி என்ற பெயர் பச்சை குத்தப்பட்டதையும் அவரை பற்றிய அங்க அடையாளங்களையும் வைத்து போஸ்டர் ஒட்டியுள்ளனர். கோட்டக்குப்பம் காவல் துணை கண்காணிப்பாளர் சுனில் தலைமையில் நான்கு தனிப்படை தேடும் பணியில் ஈடுபட்டு வருகிறதா. இந்நிலையில் கோட்டக்குப்பம் துணை கண்காணிப்பாளர் சுனில் தலைமையில் உடலை மீட்ட கல்குவாரில் தீயணைப்பு போலீசார் உதவியுடன் துண்டிக்கப்பட்ட தலை, கை, கால்கள் எங்காவது கிடைக்கிறதா என்று தேடும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுவை அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பொறுப்பு இயக்குனர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் குழந்தைகள் தின விழா லாஸ்பேட்டையில் உள்ள நகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முத்தியால்பேட்டை குழந்தைகள் மேம்பாட்டு திட்ட அதிகாரி செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதனின் துணைவியார் ரமா வைத்தியநாதன், லாஸ்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையத்தின் முதன்மை மருத்துவ அதிகாரி மருத்துவர் நளினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநரும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநருமான இளங்கோவன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகள் மற்றும் அங்கன்வாடி ஆசிரியர்கள், பெற்றோர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். விழாவில் பேசிய அவர், இந்தியாவிலேயே முன்மாதிரி மாநிலமாக முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையிலான அரசு குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் அதனை சரியான முறையில் பயன்படுத்தி தாய்மார்கள் பயன்பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெண் குழந்தைகள் பிறந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு தொகை, திருமண உதவித்தொகை, கலப்பு திருமண உதவித்தொகை, இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்தால் உதவித்தொகை, தாய்மார்கள் கருவுற்றது முதல் குழந்தை பிறப்பது வரை அங்கன்வாடி மூலம் சத்தான உணவு என்று பல்வேறு சேவைகள் வழங்கி வருவதையும் அவர் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஆசிரியர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
ஆரோவில்லில் நடைபெற்ற கபடி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பரிசுகளை வழங்கி பாராட்டினார். ஐம்பத்தி ஓராவது மாநில அளவில் பெண்களுக்கான கபடி போட்டி விழுப்புரம் மாவட்டம் குயிலாப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள நீக்ரோசன் உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றதா. போட்டியை ஆரோவில் ஃபவுண்டேஷன் துணை செயலர் ஸ்வர்ணாம்பிகை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று அணிகள் பங்கு பெற்றதா. இறுதிப் போட்டியில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகளை வழங்கி உற்சாகப்படுத்தினார். அகில இந்திய கபடி கூட்டமைப்பின் தலைவர் விஜயராணி ஜெயராமன், கபடி சங்க பொதுச் செயலாளர் ஆரியசாமி, ஆரோ வில்லியம்ஸ் கபடி வீரர் வீராங்கனை, கிராம மக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சுடுகாட்டு பகுதியை பூங்காவாக மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கீழ்புத்துப்பட்டு கிராமம் கங்கை நகர் காலனியை சேர்ந்த பொதுமக்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதி மக்கள் சுடுகாட்டாக பயன்படுத்தி வருகின்றனர். அந்த இடத்தினை அங்குள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு மையத்திற்கு பூங்காவாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு கங்கை நகர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த தாசில்தார் அப்பகுதியில் சுடுகாடு இருப்பதற்கான எந்த ஆவணமும் இல்லை என்றும் அதனால் பூங்கா அமைப்பது உறுதி என்று தெரிவித்தார். இந்த போராட்டத்தை கைவிட மறுத்து கங்கை நகர் மக்கள் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு இருபுறமும் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. சேதராப்பட்டு வடிகால் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை அமைச்சர் சாய் ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுவை சேதராப்பட்டு சாலையில் கிழக்கு பகுதியில் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சாலை சீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணன்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் செயற்பொறியாளர் சுந்தர்ராஜு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் கொம்யூன் அளவிலான கலந்தாய்வு கூட்டம் வில்லியனூர் கொம்யூன் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் மாநிலத்தின் சமாஜத்தின் வளர்ச்சி குறித்தும், புதுச்சேரியிலிருந்து சபரிமலை யாத்திரை செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்காக மாநில எல்லையில் அன்னதான சேவா கேந்திரங்கள் அமைப்பது, மண்டல மகர பூஜை காலங்களில் சபரிமலைக்கு சென்று அங்கு ஆற்ற வேண்டிய சேவைகள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. சபரிமலையின் இயற்கை வளம் காக்க யாத்திரையை செல்லும் பக்தர்கள் இருமுடியில் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வலியுறுத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. மேலும் சமாஜத்தை விரிவுபடுத்த வில்லியனூரை சேர்ந்த அனைத்து கிராமங்களிலும் ஐயப்ப யோகங்களை தொடங்கி அதிக அளவில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று மாநில நிர்வாகம் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. புதுச்சேரி சான்றோர் குல கிராமணி மற்றும் நாடார் பேரவையின் கிளை திறப்பு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சான்றோர் குல கிராமணியர் நாடார் பேரவை சார்பாக காலாப்பட்டு தொகுதி கிளை திறப்பு விழா காலாப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை ஆர்யா மகாலில் நடைபெற்றது. மாநில தலைவர் புரந்தரதாசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காலாப்பட்டு கிளை பேரவை பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பேரவையின் அவைத்தலைவர் ராமு குத்துவிளக்கேற்ற தேசிய தலைவர்கள் கர்மவீரர் காமராஜரின் உருவப்படத்தை திறந்து வைத்தனர். மாநில கௌரவ தலைவர் ஆனந்த் செல்வராஜ் சிலம்பு செல்வர் ம பொ சி திருவுருவ படத்தை பேரவை காப்பாளர் சபாபதியும் திறந்து வைத்தனர். காலாப்பட்டு தொகுதி தலைவர் முருகன் விழாவிற்கு தலைமை தாங்கினார். காலாப்பட்டு அவைத்தலைவர் சண்முக சுந்தரம், கௌரவ தலைவர் அர்ஜுனன், துணைத் தலைவர் முருகன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். விழாவில் கிராமணி நாடார் இன பிள்ளைகளுக்காக கல்யாண மாலை பிரிவு தொடங்கப்பட்டது. விழாவில் ராகவன் முன்னிலையில் இலவச கண் மற்றும் நீரிழிவு பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கம்பன் நகர் தி பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி தலைமை ஒருங்கிணைப்பின் மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையுடன் இணைந்து மழலையர்களுக்கான மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் பட்டர்ஃப்ளை ஸ்கூல் மழலையர் பள்ளிகளைச் சேர்ந்த ஐம்பது மழலையர் அவரவர் பெற்றோர்களுடன் மருத்துவ பரிசோதனையில் பங்கேற்றனர். பிஜேபி மாநில செயலாளர் சரவணன் இந்த முகாமினை தொடங்கி வைத்தார். மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனை குழந்தைகள் நல மருத்துவர் தீபன் கலந்து கொண்டு மழலையருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு மழலையரின் பெற்றோர்களுக்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கினார். தற்போது பரவி வரும் டெங்கு, அலர்ஜி, குளிர்கால நோய் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு இந்த முகாம் நடத்தப்பட்டதாக பட்டர்ஃப்ளை மழலையர் பள்ளி தாளாளர் தனகோகுல், மஹிதா ஆகியோர் தெரிவித்தனர். நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்க ஆண்டு விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத்து நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்கத்தின் ஐம்பத்தி ஓராம் ஆண்டு விழா புதுச்சேரி லெனின் வீதி கீர்த்தி மகாலில் நடைபெற்றது. தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சந்தோஷ்குமார் தலைமை தாங்கினார். புதுச்சேரி முன்னாள் நீதிபதி மோகன்தாஸ், தொழிலதிபர் புகழ்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக சுற்றுச்சூழல் மற்றும் நுகர்வோர் விழிப்புணர்வு ஊர்வலத்தை சிறப்பு அதிகாரி மற்றும் கூடுதல் சார்பு நீதிபதி ராஜசேகர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வட தமிழ்நாடு மாநில தலைவர் வெங்கட்ராமன் வரவேற்புரையாற்றினார். இணை செயலாளர் அர்ஜுன் கிருஷ்ணாராம் துவக்க உரையாற்றினார். புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்ட பொறுப்பாளர் ரமேஷ் இயக்கத்தின் வேலைகளும் அதன் வெற்றிகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார். இதில் நுகர்வோர் கல்வியின் அவசியத்தை உணர்த்த மத்திய மாநில அரசுகள் அனைத்து கல்வி நிறுவனங்களில் நுகர்வோர் குழுக்களை ஏற்படுத்தி அதனை கல்வித்துறை மூலம் செயல்படுத்த வைக்க வேண்டும். தள்ளுவண்டி உணவகங்கள், சாலையோர உணவகங்களின் தரத்தை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் உணவு பாதுகாப்பு துறை மூலம் தரவரிகளை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. செங்குந்தர் சங்க ஆண்டு விழாவில் மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. புதுவை மாணிக்க செட்டியார் நகர் செங்குந்தர் சங்கத்தின் ஆண்டு விழாவை முன்னிட்டு சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்கு பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியருக்கு கல்வி ஊக்க பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. சங்க கௌரவ தலைவர் தணிகாச்சலம் தலைமையில் சங்க தலைவர் பாலு, செயலாளர் புனிதவேல், பொருளாளர் மோகன்ராஜ் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக ஆசிரியர் பாலசுப்ரமணியன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். விழாவில் சங்க ஆலோசகர்கள் ரத்தினவேல், சண்முகம், செல்வராஜ் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் கண் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாணவர்களுக்கு நடத்தப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டம் வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் உலக கண் பார்வை தினம் வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பள்ளி துணை முதல்வர் ரவி தலைமை தாங்கினார். ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி பாமகள் கவிதை, கண் அறுவை சிகிச்சை நிபுணர் கவிதா, வைஷாலி பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் மாலிக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி அரசு நலவழித்துறை தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் திட்ட இயக்குனர் தணிகாச்சலம் கலந்து கொண்டு உலக கண் பார்வை தினம் பற்றி சிறப்புரையாற்றினார். கண் பராமரிப்பையும் கண் நோய்கள் பற்றிய கண் தானத்தின் அவசியம் குறித்தும் அவர் விவரித்தார். உலக கண் பார்வை தின விழிப்புணர்வு ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மாணவர்களின் கண்தான விழிப்புணர்வு நாடகம் மற்றும் வில்லுப்பாட்டு கலை நிகழ்ச்சிகளும் விழாவில் இடம்பெற்றன.
புதுச்சேரியில் வாக்காளர் சிறப்பு முகாம் குறித்து மக்கள் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனை தொகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியில் தமிழக வெற்றிக் கழக திருபுவனை தொகுதியின் ராஜா தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் அசோக், கிருத்திகா, ராஜசேகர், அபிமன்னன், மணிகண்டன், ஜெயக்குமார், சிவபிரகாஷ், தேவா, செல்வகுமார், ராஜேஷ் உள்ளிட்டோர் வீதி வீதியாக மற்றும் வீடுகளுக்கு நேரில் சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் நான்கு நாட்கள் கனமழை பெய்யும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. மாணவர் காங்கிரஸ் நிர்வாகி குடும்பத்தினர் மீது தாக்குதல், ஒருவர் கைது. திருவக்கரை கல்குவாரியில் ஆண் சடலம் மூன்று நாட்களாக கண்டுபிடிக்க முடியாமல் திணறும் போலீசார். புதுவை அரசு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிறது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குனர் இளங்கோவன் பெருமிதம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.